தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லாம் வெறித்தனமா படிச்சுட்டு இருப்பீங்க, அப்படியே படிச்சுட்டு இருங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க, சார் சூப்பர் பிரைன் சீரிஸ் என்னாச்சுன்னு சொல்லிட்டு. இந்த எஸ்ஏ எக்ஸாம் டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கனால எக்ஸாம்னால நம்ம அதில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம திரும்ப அதை கண்டினியூ பண்ணுவோம். பிளஸ் குரூப் டூ ரிசல்ட் வந்துச்சு, மெயின்ஸ் எக்ஸாம்க்கு ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. நம்மளும் அனாலிசிஸ் வீடியோலாம் போட்டிருப்போம். மெயின்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது, ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியாதவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறா சார் இல்ல பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கதான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அடுத்த வீடியோல சொல்றேன், ரைட்டா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா எல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க, ஃபுல் ஃபிளெஜோட பொட்டலச்ச மாதிரி பிசுறு தட்டாம எல்லாம் நல்லபடியா படிச்சுட்டு இருக்கீங்க, மாற்ற கத்தே இல்ல. தமிழ் மேத்ஸ் ஜிஎஸ்ன்னு சொல்லிட்டு நல்லபடியா படிச்சுட்டு இருக்கீங்க, அதுல மாற்ற கத்தே இல்ல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வீடியோல ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு முக்கியமான ஒரு முடிவு, அதை வந்து நான் சொல்ல போறேன். அந்த முடிவு, அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நான் கடைசியில சொல்றேன், இந்த வீடியோட லாஸ்டா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு, சில கருத்தை தெரிவிக்க வேண்டியது இருக்கு. அது என்ன கருத்துனா, அதை நான் திரும்ப சொல்றேன். இந்த வீடியோ தனிப்பட்ட முறையில என்ன ஒரு நெகட்டிவிட்டியை ஹேண்டில் பண்ண முடியாம, ஒரு நெகட்டிவிட்டியை எதிராக என்ன என்ன செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாம, இல்லை அதை இது பண்ண முடியாம, டைஜஸ்ட் பண்ண முடியாம போடக்கூடிய வீடியோ இல்லை. இதை பொதுவாகவே நான் சொசைட்டில பொதுவாகவே பார்க்கிறேன், நான் பொதுவாகவே பார்க்கிறேன், திரும்ப சொல்றேன், ஜென்ரலா பார்க்கிறேன். இந்த டாக்ஸிக் பிஹேவியர் இருக்குல்ல, டாக்ஸிக் அதாவது ஒரு பொறுமையை பொறுமை இல்லாம செயல்படுறது, ஒரு சகிப்புத்தன்மை இல்லாம ஒரு சமூகம் வளர்றது, ஒரு பொறுமையே இல்லாம ஒரு சமூகம் வளர்றது, கண்மூடித்தனமா ஒருத்தனை போட்டு அடிக்கிறது, என்ன சொல்ல வராங்கன்னு தெரியாம, என்ன கருத்தை சொல்ல வராங்கன்னு தெரியாம கண்மூடித்தனமா எதிர்க்கிறது, என்ன கண்மூடித்தனமா எதிர்க்கிறது, பொறுமை இல்லாம பேசுறது, சகிப்புத்தன்மை இல்லாம பேசுறது, இந்த மாதிரி ஒரு சமூகம் வளர்றது இருக்குல்ல. இன்னைக்கு டேட்ல அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கு. இந்தியா, தமிழ்நாடு எல்லாத்துலயும் இன்னைக்கு டேட்ல அப்படிதான் ஒரு சமூகம் அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கு இன்னைக்கு டேட்ல. இது உள்ளபடி வருத்தமா இருக்கு. ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை நோக்கி தேடணும், நம்ம அதை நோக்கி ஓடணும், ஒரு சக்சஸை நோக்கி ஓடணும், ஒரு வெற்றியை நோக்கி ஓடணும். அப்படிதான் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. அப்படிதான் தமிழ் மேத்ஸ் ஜிஎஸ் சொல்லிட்டு வெறித்தனமா படிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போஸ்டிங் சொல்லிட்டு அப்படிதான் படிச்சிட்டு இருக்காங்க. இது வெற்றியை நோக்கி ஓடுறது, இது ஆரோக்கியமான விஷயத்தை நோக்கி ஓடுறது, இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னைக்கு டேட்ல நான் அந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுக்குள்ள சொல்ல, பொதுவா சொல்றேன், பொது ஜனங்களை சொல்றேன், ரைட்டா? பொது ஜனங்களை சொல்றேன். இந்த டாக்ஸிக் பிஹேவியர் அதிகமாயிட்டே வருது. என்ன சார் சொல்ல வரீங்க? டாக்ஸிக் பிஹேவியருங்கிறீங்க, பொறுமைங்கிறீங்க, சகிப்புத்தன்மை இல்லாமங்கிறீங்க, இது என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒண்ணு இல்லைங்க. பத்து நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டாங்க. திரும்ப சொல்றேன், இந்த வீடியோ வந்து நான் நெகட்டிவிட்டிக்காக ரிப்ளை பண்ண ரிப்ளை வீடியோ அப்பெல்லாம் இல்லவே இல்லை, ரைட்டா? பொதுவாகவே நான் பார்த்த விஷயங்கள், சமீப காலமாக நான் பார்த்து பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதில் எனக்கு இப்படி பட்டது, வருத்தம் வருத்தமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்லணும், அவ்வளோதான். அதை சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான முடிவை சொல்றேன், அதையும் சொல்லிடுறேன், ரைட்டா? அதாவது பொதுவாகவே என்ன அப்படின்னா, இப்போ நான் ஏன் இந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, பத்து நாள் முன்னாடி, சரியா ஒரு பத்து பன்னெண்டு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், பன்னெண்டு நாள் முன்னாடி நம்ம நம்ம சேனல்ல, நம்ம GURUNATH IAS ACADEMY நம்ம சேனல்ல நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பதவி நீக்க தீர்மானம் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம், ரைட்டா? அந்த வீடியோ ஆக்சுவலா என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, உங்களுக்கு அதுக்கு தெரியும், ரைட்டா? அந்த தீபம் ஏற்ற பத்தி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அந்த இஷ்யூவை மையமா வச்சு நிறைய கட்சிகள் வந்து நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய எம்பிக்கள் போயிட்டு லோக்சபா சபாநாயகர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இது வந்து நம்ம பாலிட்டி சப்ஜெக்ட்ல நீதிபதி பதவி நீக்கம் செய்யக்கூடிய தீர்மானம் பற்றி இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த இஷ்யூவே இவங்க போய் செஞ்சாங்களே, ஒரு மாதிரி மனு கொடுத்தாங்களே, இந்த இஷ்யூவை சொல்றேன் இந்த இஷ்யூவை சொல்றேன் நீதிபதி பதவி நீக்கம் செய்யக்கூடிய விஷயம், அதுல ரூல்ஸ் என்ன, அதுல சட்டங்கள் என்ன, அதுல ஆர்டிகல்ஸ் என்ன, இந்தியால இது வரைக்கும் என்னென்ன நீதிபதிகள் பதவி நீக்கம் செய்யறதுக்கான தீர்மானம் பாஸ் ஆயிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க, அது என்னென்ன காரணமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா, அதாவது டாப் டு பாட்டம் பொட்டில் வச்ச மாதிரி ஒரு வீடியோ போட்டேன். பன்னெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். ரைட்டா? முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்காக, முழுக்க முழுக்க அவங்க பாஸ் ஆகணுங்கிறதுக்காக, முழுக்க முழுக்க நம்ம டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாம்ஸ்ல இந்த சம்பந்தப்பட்ட ஆர்டிகல் வந்துச்சுன்னா தட்டி தூக்குங்கிறதுக்காக. ரைட்டா? அதை சொல்றப்ப நம்ம எப்பவுமே கரண்ட் இஷ்யூ சொல்றப்ப ஒரு கோர்வையா சொல்லுவோம். ஏன்னா மற்ற நீங்க சேனல்ல பாத்தீங்கன்னு வைங்களேன், இந்த இஷ்யூன்னு இல்ல, எல்லா இஷ்யூ, இந்த நேபாள் இஷ்யூ எல்லா இஷ்யூ சேர்த்து, இந்த சிக்கிம் இஷ்யூ, லடாக் இஷ்யூ எல்லா இஷ்யூ சேர்த்து சொல்றேன். ரைட்டா? அந்த கோர்வை எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டேட்ல என்ன நடந்துச்சு, இதுக்கு அடுத்த டேட் என்னாச்சு, இதுக்கு அடுத்த சம்பவம் என்ன, இதுக்கு அடுத்த சம்பவம் என்ன, ஓகே இந்த சம்பவத்துல என்னென்ன சட்டங்கள் வந்து இதுக்கு சாதகமா இருக்கு, பாதகமா இருக்கு, இந்த கோர்வை எனக்கு ரொம்ப முக்கியங்க. நான் பார்த்த வரைக்கும் அப்படி பெரும்பாலும் அப்படி யாரும் சொல்லல. ஆனா நம்ம எல்லாத்தையும் ரிசர்ச் செஞ்சு இன்ச் பை இன்ச் எடுத்து செகண்டுக்கு பை செகண்ட் அடுத்த லைன் அடுத்த விஷயம் என்னங்கிறத ஒரு கோர்வையா சொல்லுவேன். ரைட்டா? அந்த மாதிரி அப்லோட் செய்யப்பட்ட ஒரு வீடியோ தான் அந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் சம்பந்தப்பட்ட வீடியோ. அதுல ஒன்னும் சொல்லியிருக்க மாட்டேன். அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல இந்த தேதியில என்ன நிகழ்வு நடந்துச்சு, அடுத்த தேதியில என்ன நடந்துச்சு, அடுத்த தேதியில என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி எல்லா எம்பிக்களும் போயிட்டு இந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லி தீர்மானம் பாஸ் பண்ணாங்க. அப்படி பதவி நீக்கம் செய்யக்கூடிய அந்த தீர்மானம் பாஸ் ஆகுமா ஆகாதா, ஆகும் ஆகிறதுக்கு என்ன ரூல்ஸ் வந்து நம்ம அம்பேத்கர் சட்ட புத்தகத்துல எழுதியிருக்காரு, என்ன ஆர்டிகல் என்ன குறிப்பிட்டிருக்காரு, இந்த சட்டத்துல என்ன விதிமுறைகள் இருக்கு, இந்த மாதிரி வரலாற்றுல நீதிபதி ஜியா இந்த மாதிரி இந்த மாதிரி நீதிபதி ஜியா சொன்ன மாதிரி வேற நீதிபதிகளை வரலாற்றுல நீக்கிறதுக்கான தீர்மானம் பாஸ் பண்ணியிருப்பாங்களா, அது அதுதான் நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோல அதெல்லாம் சொல்லியிருப்பேன். ரைட்டா? இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நான் போ நான் சொன்னல, நான் வீடியோ ஒன்று போட்டேன்ல, அந்த வீடியோ அப்படியே டிட்டோவா நான் என்னென்ன சொல்லியிருக்கணும், இந்த ஆர்டிகல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படியே அந்த கோர்வை இருக்குல்ல அடுத்தடுத்து அதே விஷயத்த நான் சொன்ன நம்ம வீடியோ அப்லோட் பண்ண அடுத்த நாள் நம்ம இந்தியாவில ஃபேமஸான ஒரு ஐஏஎஸ் அகாடமி இருக்கு, வாஜ்ராமன் ரவின்னு சொல்லிட்டு, ரைட்டா, டெல்லியில இருக்காங்க. அவங்க அப்படியே போட்டாங்க. நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி போட்டாங்கன்னு சொல்ல வரல, நான் சொல்றேன்ல, நீங்க இது பண்ற மாதிரி இருந்தா ஐஏஎஸ் அகாடமி அவங்கள அட்டாக் பண்ற மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா அதுக்காக நான் சொல்ல வரேன். நான் இப்போ என்ன இஷ்யூனா, என்ன அடுத்த நாள் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி போட்டாங்கன்னு சொல்ல வரல, சொல்றேன் அதே விஷயத்தை அப்படியே அவங்களும் சொன்னாங்க. என்ன பிரச்சனைனா, வீடியோ போட்டு எல்லாமே முடிச்சிட்டோம். ரைட்டா? ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு நம்ம அட்மின் அட்மின் தான் நம்ம அந்த யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்றது, எடுக்கிறது, கமெண்ட்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்றது அவர் தான், சேனல் மெயின்டைன் பண்றது. அவர் பார்க்குறாரு, திடீர்னு அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு திடீர்னு கமெண்ட்ஸ்ல ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் திடீர்னு அதிகமாக ஆரம்பிக்குது.
டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸை தவிர இந்த வெகுஜன மக்கள் இருப்பாங்களே, பப்ளிக் பப்ளிக் என்ன இந்த பப்ளிக்ல இருந்து கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிக்குது. திடீர்னு வருதுங்க அப்படின்னு பாக்குறப்ப அந்த வீடியோ எங்களோ குரூப்ல பரப்பியிருப்பாங்க போல. அந்த குரூப்ல இருக்கக்கூடிய என்ன சில நபர்கள் வந்து அப்படியே மர்ம நபர்கள், சில மர்ம நபர்கள் வந்து அப்படியே கமெண்ட்ஸை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கமெண்ட்ஸ் நெகட்டிவிட்டி இதெல்லாம் வந்து நம்ம ஏகப்பட்டது பார்த்தாச்சு, முட்டு பாய்ஸு எல்லாமே பார்த்தாச்சு. அதுக்காகலாம் நான் ஒன்றும் கவலைப்படல, இல்லை அதுக்காக நம்ம வந்து குரல் கொடுக்கணும் இல்லை ரிப்ளை கொடுக்கணும்லாம் நமக்கு தேவையில்லை, ரைட்டா? ஆனால் இது ஒரு ஒரு வைரஸ் மாதிரி இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக பரவுது. அதான் பிரச்சனை. இந்த டாக்ஸிசிட்டி இருக்குல்ல, அடிச்சுக்க அடி அடிக்க அடி உதக்க, அதையும் என்ன சொல்ல வரோன்னு கேட்காமையே அவங்க என்ன என்னன்னா நான் போட்டதுல எந்த ரைட் எடுக்கல லெஃப்ட் எடுக்கல, அதாவது நான் வலது சரியா இல்லை இடது சரியா இல்லை, உண்மையா அப்பட்டமா உண்மை என்னவோ அதை அப்படியே போட்டேன் வீடியோவா. நீங்க எடுத்து தாராளமா பாருங்க. நீங்க எடுத்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனோ நான் டிஸ்கிரிப்ஷன் கூட கொடுக்குறேன், பத்து நாள் முன்னாடி தான் வீடியோ போட்டுருவேன், எது தாராளமா பாருங்க, ரைட்டா? என்ன என்ன நிகழ்வு, என்ன சம்பவம், என்ன ஈவெண்ட், டாப் டு பாட்டம் சொல்லி முடிச்சேன், அவ்வளவுதான். இங்க ரைட்டோ லெஃப்டோ சென்ட்ரோ எந்த ஸ்டாண்டும் எடுக்கல. ஆனா வந்து நம்ம கமெண்ட்ஸ் செய்யக்கூடிய அந்த நிறைய ஏகப்பட்ட ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது கமெண்ட் டெலிட் பண்ணிட்டு முகாந்திரம் இல்லாத கமெண்ட்ஸ் டெலிட் செய்யப்படும். ஏன்னா இது எஜுகேஷன் சேனல், இது கல்வி சேனல். டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் வெறித்தனமா தமிழ் ஜிஎஸ் மேத்ஸ்னு உளுந்து உளுந்து படிக்கிறாங்க. ஏன்னா பொட்லாச்சு மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல வந்து கீழே எப்படிலாம் பார்த்தாங்கன்னா ஒரு டாக்ஸிக் வரும், டாக்ஸிக் பிஹேவியர் வரும். அது இருக்கக்கூடாதான் முகாந்திரம் இல்லாத கமெண்ட்ஸ் டெலிட் செய்யப்படும் சொல்லிட்டு நம்ம டெலிட் பண்ணிட்டு இருந்தோம், ரைட்டா? அவங்க என்ன எதிர்பார்த்து இந்த அடிச்சு நவுத்துறாங்க நம்மள, ஏ ஏ ஊய் அப்படியே ஆய் ஊய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இவங்கெல்லாம் வந்து என்ன எதிர்பார்த்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு குரூப்பும் ரெண்டு விதமா எதிர்பார்த்திருப்பாங்க போல. அதாவது எப்படி நீ நீதிபதி ஜிஆர் சுவாமிநாதன் நிகழ்வை சொல்றீங்க, நீதிபதியை நீங்க தாக்கலையே, நீதிபதி இப்படி பண்ண முடியுமா அப்படின்னு ஏன் நீங்க பேசல? அதான் அவங்க என்ன நினைக்கணும் நான் பேசியிருக்கணுமா? இது ஒண்ணு. இன்னொன்னு, தடுத்து நிறுத்துனாங்களே, எப்படி தடுத்து நிறுத்துனாங்கன்னு நீங்க ஏன் பேசல? உணவுபூர்வமா அந்த ஏன் தடுத்து நிறுத்தலாங்கன்னு நீங்க ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு ஒரு குரூப். இல்ல எந்த குரூப்பை பேசினாலும் இன்னொரு குரூப் அடிக்க போகுது, அது வேற விஷயம். அதனால உண்மையா சொல்லிட்டு போயிட்டேன், ரைட்டா? அதுல ஒரு குரூப் வந்து நம்மளை இன்னும் ஒரு படிலாம் மேலே போயிட்டு ஒரு படி மேலே போயிட்டு மேலே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட குரூப்பு என்ன இந்த மாதிரி வந்து வீடியோவை டெலிட் பண்ணிடு, வீடியோ டெலிட் பண்ணிடு, இல்லைன்னா டெலிட் பண்ண வைப்போம், சீவிடுவ நீங்க வீடியோவை டெலிட் செய்ய முடியாது. நான் சொல்றேன், அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், வீடியோவை டெலிட் செய்ய முடியாது முடியாது. ஏன்னா என்ன தப்பா அந்த வீடியோல இருக்கு, என்ன தப்பா அந்த வீடியோல இருக்கு? Top to bottom, top to bottom கோர்வை, அழக்கூடிய சட்டம், அழக்கூடிய விஷயங்கள். ஏன்னா பொதுவாகவே இந்த சட்டமே, வாதம், பிரதிவாதமே, ரைட்டா, இந்த உண்மை எல்லாம் எனக்கு பொதுவாகவே பிடிக்கும். இந்த பாலிட்டி சப்ஜெக்ட், கான்ஸ்டிடியூஷன், அப்படி ஆர்டிகல்ஸ் அப்படி படிக்கிறப்ப அந்த சட்டத்தை செய்யறப்ப அப்படியே ஒரு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், கூஸ் பம்ப்ஸ் ஆகும், ரைட்டா? இது பாலிட்டிக் மட்டும் சொல்ல, எக்கனாமிக்ஸ் படிக்கிறப்ப அது ஒரு கூஸ் பம்ப்ஸ், ஜாகிரபி படிக்கிறப்ப அது ஒரு கூஸ் பம்ப்ஸ், தமிழ் படிக்கிறப்ப, தமிழ் இலக்கணம் படிக்கிறப்ப அது ஒரு கூஸ் பம்ப்ஸ், எல்லாம் ஒவ்வொரு கூஸ் பம்ப்ஸ், எல்லாம் ஒவ்வொரு கேட்டகரி. ஸோ அந்த விஷயத்தை எனக்கு பிடிச்சிருக்கனால அந்த வீடியோவை அப்படியே போட்டேன். அந்த கோர்வை எனக்கு முக்கியங்கிறதுக்காக, அப்பதான் தெளிவாக புரியும் அப்படிங்கிறதா டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்காக. திடீர்னு வந்து இப்படி ஒரு படி மேலே போயிட்டு உன் மேலே புகார் கொடுத்துருக்கேன், எது இந்த வீடியோக்காக? இந்த புகார்லாம் கொடுத்தீங்கன்னா புகார் கிழிச்சு போட்டுருவாங்க. ஏன்னா நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா பிஎன்எஸ்ல எல்லா செக்ஷன் நான் படிச்சிருக்கேன். எந்த செக்ஷன் டிஃபமேஷன் இல்லையா? எந்த செக்ஷன்ல புகார் கொடுத்துருக்கா அதை சொல்லு. டிஃபமேஷனா இல்ல சமூகத்துல ஏதாவது நான் வந்து ஏதாவது குறைச்சலை உருவாக்குறேன், ஏன்னா சமூக மத நல்லிணக்கத்துக்கு எதிராக இருக்கேன், அப்படி அதான் என்ன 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 கேஸ், என்ன செக்ஷனு பிஎன்எஸ்ல எந்த செக்ஷனு பொட்டலாச்சி மாதிரி சொல்லணுமா இல்லையா? ஆ அதான் சொல்றேன்ல. அப்படியே அதுல நான் என்ன நினைச்சிருக்காங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அப்படியே ஒரு ஸ்டாண்டை எடுத்தாலும் ரைட்டோ லெஃப்டோ சென்ட்ரோ ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலும் அப்படி ஒரு கருத்துனா அந்த கருத்துக்கு கரெக்டா எதிர்கருத்தை தெரிவிக்கணும். எடுக்கல, அதுல விஷயம் என்ன, நம்ம நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன பாஸ் ஆகணும், அவ்வளவுதான். ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் ஆகணும் அப்படிதான் சொல்லிட்டு போனேன். அப்படியே எடுத்தாலும் அதுக்கு எதிர்கருத்து பக்குவமா அந்த ஸ்பெசிபிக்கா சட்டத்தை வச்சு என்ன என்ன அந்த அந்த விஷயத்தை வச்சு கரெக்டா எதிர்கருத்து தெரிவிக்கணும். இதா பிரச்சனை. இது இந்த விஷயத்துக்கு நான் சொல்ல, நம்ம வீடியோ அப்படி சொல்ல, பொதுவாகவே இதா பிரச்சனை, சமூகத்தில் இதா பிரச்சனை. போட்டு ஒரு யூடியூப் சேனலா ரெண்டு யூடியூப் சேனல் இவங்க இவங்கள அடிக்கிறது, அவன் அவனை அடிக்கிறது, இதுதான் ஒரு முடிவு நான் கடைசியாக சொல்றேன். ரைட்டா? நம்ம ஒரு செய்ய போறோம், நம்ம சார்பா Sathish Gurunath சார்பா ஒன்று செய்ய போறோம். ஓகேவா? அது நான் கடைசியாக சொல்றேன். இதா இதா பிரச்சனை. இப்ப என்ன இதா பிரச்சனை? நீங்களே அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு எந்த செகண்ட்ல எந்த வினாடியில என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. நீங்களே வேணா கருத்தை தெரிவிங்க, கமெண்ட் செக்ஷன் நீங்களும் சொல்லுங்க. என்ன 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 பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. என்ன தப்பா பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களா சொல்லுங்க. தப்பே இல்லாதப்ப ஒரு உண்மையை உடைச்சு பேசுறப்ப அங்க ஒரு இது வருது, அங்க ஒரு தாக்குதல் வருது, அங்க ஒரு சகிப்புத்தன்மை இல்லாம பொறுமை இல்லாம பேசுறாங்கிற பட்சத்துல நம்ம என்னடா இது என்ன ஒன்னும் புரியல எனக்கு, பாலிட்டி கிளாஸ் எது தப்பா அப்படிங்கிற ஒரு ஒரு இயற்கையா வரக்கூடியது தானே. அரசியல் கருத்தை தெரிவிக்கணும், அரசியல் அதுக்கு அரசியல் பட்ட கமலம் அது அது வேற, அது தனி சேனல்ஸ் சேனல்ஸ் இருக்கு, அது தனி. நம்ம கரெக்ட் அது ஸ்பெசிஃபிக்காக போயிட்டு இருக்கப்ப உண்மையை உடச்சி பேசுறப்ப இதுல என்ன என்ன பிரச்சனை? இயற்கையாக வரதானே செய்யும். ரைட்டா? நான் முன்னாடி அதாவது நம்ம தேசப்பற்று, அதாவது தேசப்பற்று எப்பெல்லாம் நான் தேசப்பற்று தேசத்துக்காக இருங்க அப்படின்னு சொல்றப்ப அப்ப ஒரு குரூப் என்ன என்ன தேசப்பற்றுன்னு பேசுறீங்க நீ அந்த கட்சியா அப்படின்னு நான் தெரியாம கேட்குறேன், நான் தெரியாம கேட்குறேன். என்ன தேசப்பற்றுன்னு ஒரு விஷயத்த ஏன்னா இந்தியாவில் ஏதாவது ஒரு கட்சி பேட்டன் ரைட்ஸா வாங்கி வச்சிருக்காங்க இல்ல? ஏதாவது தேசப்பற்றுங்கிற விஷயம் ஏதாவது ஒரு கட்சிக்கு என்ன சொத்தா? வேற அந்த கட்சியை தவிர வேற யாருக்குமே தேசப்பற்றே இருக்கக்கூடாதா? சொல்லுங்க, உங்களை தான் கேட்குறேன். அந்த கட்சியை தவிர வேற யாருக்குமே தேசப்பற்றே இருக்கக்கூடாதா? தேசத்து மேல ஒரு நம்பிக்கை, தேசம் மேல ஒரு பற்று யாருக்குமே இருக்கக்கூடாதா? அந்த கட்சி என்ன பேட்டன் ரைட்ஸா வாங்கி வச்சிருக்காங்க? இந்தியால பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் தேசப்பற்று இருக்க வேண்டும், தேசப்பற்று இருக்க வேண்டும், இருக்கணும். அது மாதிரி இது மாதிரி தமிழ் மொழி அப்படின்னு பேசுறப்ப தமிழ் மொழியா தமிழா அந்த கட்சியா? ஐயா ராஜா, சிம்பிளான லாஜிக். நான் திரும்ப சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே தெரியும், சிம்பிளான லாஜிக். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன் சிம்பிளான லாஜிக். இந்த நாடு இந்தியா, இந்த நாட்டுக்கு எதிராக வேற ஏதாவது நாடுகள் உள்ள குதிக்கிறாங்க அப்படின்னா இந்தியாக்காக நிக்கணும், இந்தியாக்காக நிற்பேன்.
இந்தியா கூட வேற நாடுகள் போட்டி போட்டுச்சுன்னா நம்ம இந்தியாக்காக நிக்கணுங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டு கூட வேற மாநிலம் போட்டி போட்டுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கும் வேற மாநிலத்துக்கும் பிரச்சனை வந்தா தமிழ்நாட்டுக்காக நிக்கணும். இந்தியாக்காக இந்தியாவுக்கும் வேற நாட்டுக்கும் பிரச்சனை வந்தா இந்தியாக்காக நிக்கணும். ரொம்ப சிம்பிளான லாஜிக் நான் சொல்றது, கிறிஸ்டல் கிளியரான லாஜிக். தேசியம், தமிழ் தேசியம், திராவிடம் எல்லாம் சைடில் இருக்கட்டும், சிம்பிளான லாஜிக் நான் சொல்றது. அப்படிதானே இருக்கணும். இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன், இந்தியாவுக்குன்னு ஒரு சிட்டிசன்ஷிப் அமைச்சு கொடுத்துட்டாங்களே, மத்திய மாநில அரசு பங்கிடுன்னு சொல்லிட்டாங்களே, அதுல தமிழ் மாநிலத்துக்கான அதிக உரிமையை நான் கோரி கேட்கறதுல மாற்றக்கத்து இல்லை. அதுக்காக மற்ற மாநிலத்தை வெறுக்கிறது, மற்ற மொழிகளை வெறுக்கிறது, ஏட்டா ஒரு உச்ச என்ன சொல்றது, உங்க ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருக்க முடியாதுங்க. தாண்டி போகணுங்க, நம்ம சமூகம் தாண்டி போகணுங்க. பொறுமையை வளர்த்துக்கணுங்க, சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கணுங்க. தமிழ் மொழி முக்கியம், தமிழ் மொழி அடிச்சுக்க வேற எந்த மொழியும் இல்லை. அதே சமயத்துல மாற்று மொழிகளை வெறுக்கிறது இல்ல இங்கிலீஷ், இந்த இங்கிலீஷ்ல நான் தமிழ் சொல்றேங்க, இங்கிலீஷ்ல ஒண்ணுமே இல்லை. நீங்க சும்மா ஏதாவது ஒரு புக்கு, பாலிட்டி புக்கு எடுத்து எக்ஸிக்யூட்டிவா, ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ் என்னப்பா படிச்சுட்டோம்னா இங்கிலீஷ் முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. பிரெஞ்சா முப்பது நாளா பிரெஞ்சை கத்துக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒரு என்ன சொல்ற தாண்டி போகணும், வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, பிராட் மைண்டடா இருக்கணும். நான் தமிழ்நாடு, இந்தியா, உலகம், பேரண்டம் போறேன், யோசிக்கிறேன், that's it. அப்படி யோசிக்கிறப்ப, அப்படி ஒரு இது வரப்ப உங்களுக்கு ஒரு ஞானம் வரும், உங்களுக்கு ஒரு அமைதி வரும், உங்களுக்கு ஒரு பொறுப்பு வரும், உங்களுக்கு ஒரு சகிப்புத்தன்மை வரும். புரியுதா? அப்ப நீங்க வந்து ஒரு கருத்தை அந்த கருத்தா பார்ப்பீங்க, அதை மட்டும் அட்டாக் பண்ணணும்னு பார்ப்பீங்க. புரியுதா? பாயிண்ட் சயின்டிபிக், அறிவியலா. ஒரு ஆன்மீகத்தை தேடி போனீங்கன்னா நீ என்ன, நீங்க ஒரு ஆன்மீகத்தை தேடி போனீங்க அப்படின்னா அமைதியை தேடி போறீங்கன்னா அர்த்தம். ஒரு அறிவியலை தேடி போறீங்கன்னு வைங்க, அறிவியல் அறிவியலை தேடி போறீங்கன்னா ஒரு உண்மையை தேடி போறீங்கன்னா அர்த்தம். ரெண்டுமே முக்கியம், ஆன்மீகமும் முக்கியம், அறிவியலும் முக்கியம். இதை தேடி போறப்ப அமைதி, இதை தேடி போறப்ப உண்மை. இந்த அமைதியும் உண்மையும் சேர்றப்பதான் ஒரு சாந்தம் வருது, ஒரு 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 நிதானம் வருது. அந்த நிதானத்தோட வாழ்க்கையை நடத்துறப்பதான் நம்ம ஆட்டோமேட்டிக்கா முன்னேறுவோம். ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் கிளாரிட்டி கிடைக்கும், கிளாரிட்டி கிடைக்கும். கிளாரிட்டி கிடைச்சோடனே எதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண விஷயங்கள் தூக்கி ஏறி டைம் யூஸ்ஃபுல்லான விஷயங்களை எடு எட்டு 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 படி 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 அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடிய விஷயம், வேலை செய்யக்கூடிய விஷயம் எல்லாம் கரெக்டாக நகரும். நான் சொல்லிக்கிறேன், இந்த சமூகத்துக்கு நான் சொல்லிக்கிறேன், ரைட்டா? தனிப்பட்ட முறை டாக்ஸிக்கு, தனிப்பட்ட முறை நெகட்டிவிட்டிக்காகலாம் நான் இந்த இந்த வீடியோ போடல. அதனால தெளிவாக புரி பொட்டலட்சமாக நான் சொல்லிக்கிறேன். சரி, என்னதான் சார் இப்போ முடிவு, என்னதான் சார் இப்போ சொ கடைசி ஏதோ முடிவு அனௌன்ஸ்மெண்ட்டு அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதாவது நம்ம ஜென்சியாக இருக்கட்டும், ஜென் ஆல்ஃபா கிட்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருப்பீங்க, ரைட்டா? நம்ம நிறையா இந்த சோஷியல் இஷ்யூஸ் ஒன்று வருது, இல்லை ஏதாவது ஜென்சி டிப்ரெஷனில் இருக்காங்க, ஜென் ஆல்ஃபா டிப்ரெஷனில் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃப் டிப்ரெஷனில் இருக்காங்க, இந்த மாதிரி நிறையா சம்மந்த டிப்ரெஷனோ இல்லை ஏதோ விஷயம், சோஷியல் இஷ்யூஸு, ஒரு ஃபிலாசபி, எல்லா விஷயமும் கலந்து நான் சொல்கிறேன். இது இந்த விஷயத்துக்கு ஏகப்பட்ட யூடியூப் சேனல்ஸ் இருக்காங்க, ஒன்று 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 சொல்கிறாங்க, ரைட்டா? ஒன்று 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 சொல்கிறாங்க.
நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, இந்த டாக்ஸிக்கை அடிச்சு நொறுக்கணும்னு யோசிக்கிறோம். இந்த டாக்ஸிக் பிஹேவியரை சமூகத்துல இருந்து விரட்டி அடிக்கணும்னு யோசிக்கிறோம். எல்லாத்துக்கும் உண்மையை புரிய வைக்கணும்னு யோசிக்கிறோம். எல்லாத்துக்கும் பொட்டில் வச்ச மாதிரி நிதானமா ஒரு உண்மையை உணரக்கூடிய சக்தியை வளர்க்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம் யோசிக்கிறோம் ரைட்டா? தனிப்பட்டவங்களா நானும் யோசிக்கிறேன். ஸோ அப்படி பட்சத்தில் தனியாவே இப்போ இது நம்ம ஐஏஎஸ் அகாடமி, இது இந்த யூடியூப் சேனலு, இது அப்புறம் ஆன்லைன் கிளாஸ், இப்படி இது கரெக்டாக போகுது. அது அப்படியே அப்படியே படிக்கிறாங்க, ரிசல்ட்டு அப்படின்னு அது போகுது. தனி, இது தனி அப்படியே வச்சுக்கோங்க. தனி தனியாக ஒரு சேனல். ஏன்னா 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 ஒன்றுமே சொல்லாதீங்க இந்த அடியை. இப்போ நான் தனியாக ஒரு சேனல், அரசியல்லாம் இல்லை, social issues, philosophical, motivation, finance, Gen Z, Gen Alpha எல்லாருமே எப்படி முன்னேறது, ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் எப்படி புரட்சி செஞ்சு மாத்துறது, டாக்ஸி பிஹேவியரை எப்படி அடிச்சு நொறுக்கிறது, எதை தேடி போகணும், இன்ஸ்டாகிராம்ல எதை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கறது, இது இதெல்லாம் என்ன என்ன மாதிரி ஒரு பிரதிபலிப்பு, என்ன மாதிரி ஒரு பாதிப்பு உருவாக்கும், எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு வீடியோவா நச்சு நச்சு நச்சுன்னு போடுறதுக்கு ஒரு தனி சேனல் ஒன்று நம்ம லான்ச் பண்ண போறோம். நம்ம சொன்ன ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனல், இந்த சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்படியே தொடர்ச்சியாக போகும். அது வந்து நம்ம பொங்கலுக்கு அப்புறம் யோசிச்சு வச்சிருக்கோம். ரைட்டா? அந்த சேனல் முழுக்க முழுக்க சோஷியல் இஷ்யூஸ், ஏன்னா மற்ற மோட்டிவேஷன், மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தேவையான, இப்போ இது பாடம் நடத்தக்கூடிய சேனல், இதை விட்டுருங்க, ஐஏஎஸ் அகாடமி. இன்னொரு சேனலில் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அந்த சேனலில் பார்க்கலாம், அந்த சேனலில் பார்க்கலாம். ரைட்டா? அதாவது தேவையில்லாததெல்லாம் இல்லை, சரசர சரசன உண்மை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரைட்டா? தமிழ்நாடு கடல் கடியில் போச்சுன்னா என்ன செய்யறது, ஏலியன் வெளிலேருந்து வந்துட்ட அந்த மாதிரி இல்லை, அது மேலே நம்ம உடன்பாடே இல்லை. ஏன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. பேசி டைம் வேஸ்ட்டு, உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட்டு. அந்த மாதிரி விஷயம்லாம் தூக்கி குப்பையில், ஆனால் அதெல்லாம் தூக்கி எறியணும். இப்போ இந்த யூடியூப் சேனல்ஸ் அந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத கண்டென்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி சைடில் வச்சுக்கிட்டு எது வேணும் ஒரு கேரக்டரை மக்களுக்கு மாற்றணும். ஜென்சியை ஜென் ஆல்ஃபா, இந்த ஜென்சி ஜென் ஆல்ஃபாலாம் உங்கள் வாழ்க்கையில ஒரு புரட்சி செஞ்சு மாற்றணுங்க வாழ்க்கையை. நீங்கள் ஜென்சி ஜென் ஜென்சி எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை சில நபர்கள் சொல்கிறேன், சில நபர்கள்லாம் நீங்கள் சிச்சுவேஷன்ஷிப்பு, என்ன பிரெட் கம்பிங், கஃபிங், இதெல்லாம் வார்த்தைகள் இப்போ, என்ன பெஞ்சிங், என்ன ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ், கோஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்ல ஏகப்பட்ட வார்த்தைகளை இது பண்றீங்க. நான் ஒன்று சொல்றேன், ரெவல்யூஷன்ஷிப். நான் ஒரு வார்த்தை அறிமுகம் செய்யறேன் ஜென்சிக்கு, நான் ஒரு வார்த்தை அறிமுகம் செய்ய வைக்கிறேன். ரெவல்யூஷன்ஷிப், ரெவல்யூஷன் செய்யறது. சிச்சுவேஷன்ஷிப், பெஞ்சிங்கு, கஃபிங்கு, பிரெட் கம்பிங்லாம் இல்லை ராஜா, ரெவல்யூஷன், புரட்சி செய்யக்கூடிய ஷிப், அதை வளர்க்கக்கூடிய ஒரு சேனல் அப்படி வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இதை தான் நம்ம அடுத்த மாதம் பொங்கல் முடிஞ்சு நம்ம ஒரு சேனல் லான்ச் பண்ண போகிறோம். சேனலுக்கான நேம் என்னன்னு சொல்லிட்டு நான் கூடிய விரைவில் சொல்கிறேன். ரைட்டா? நான் முன்னாடியே அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லியிருந்தால அதன் ஆரம்ப புள்ளின்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாத்துக்கும் நான் சேர்த்தே சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சேர்த்து பயன்படக்கூடிய ஒரு சேனலாக இருக்கும். ஒரு சமூக பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா அதில் எந்த டைவர்ஷன் இல்லாமல், எந்த சமரசம் இல்லாமல் உண்மை என்னங்கிறத மட்டும் சொல்லக்கூடிய ஒரு சேனல். சமூக சோசியல் இஷ்யூ மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே என்னென்ன பிரச்சனை எல்லாம் வருதோ எல்லாத்தையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு சேனலாக நம்ம லான்ச் செய்ய போகிறோம். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயரில் பொங்கல் ஜனவரி மாதம் எண்டு இல்லை பொங்கல் முடிஞ்சு நம்ம அந்த சேனல் லான்ச் பண்ண போகிறோம், ரைட்டா? ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. நம்ம எப்போ நான் அதை சொல்கிறேனோ சேனல் நேம் ஒரு நாள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு அந்த சேனலை நம்ம லான்ச் பண்ணிடலாம், யூடியூப் சேனலை. உங்களோட சப்போர்ட் தேவை, ரைட்டா? ஏன்னா நீங்கள் அதாவது அந்த சேனலில் நீங்கள் பார்க்குறப்ப நீங்கள் உங்கள் நிறைய ஸ்டூ நிறைய பேருக்கு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதில் போடக்கூடிய எல்லாமே யூஸ்ஃபுல் தான், யூஸ்லெஸ்னு ஒரு கண்டென்ட்டே இருக்காது. எப்படி நம்ம நம்ம இந்த சேனலில் போடுறோம் அதே மாதிரி தான். ஆனால் ஐஏஎஸ் அகாடமி இந்த சிலபஸை தாண்டி பொதுவாக எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்களா மற்ற யூடியூப் சேனல்ஸ்லாம், அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல எல்லாம் வள வளன்னு இருப்பாங்களா, அதெல்லாம் கட் பண்ணிட்டு நச்சுன்னு ஒவ்வொரு உண்மை என்னன்னு சொல்லிட்டு ஒரு டக்கு டக்கு டக்குன்னு சொல்கிறேன், அந்த கோர்வையாக சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேனலுங்க அடுத்த மாதம் லான்ச் பண்ண போகிறோம். அதனால் உங்கள் சப்போர்ட் தேவை. நான் திரும்ப சொல்லிக்கிறேன், இந்த விஷயம் தான் அனௌன்ஸ்மெண்ட், இதை நான் சொல்லிக்கிறேன், ரைட்டா? இது நான் முன்னாடியே யோசிச்சு வச்சிருந்தேன். இப்போ நீங்கள் இந்த டாக்ஸிக்கலாக ஒன்றுமே பண்ணாதப்பயே டாக்ஸிக்கலாக இருக்கீங்களா, சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை லான்ச் பண்ணுறோம். அடுத்த மாதம் சேனல் நேம் நான் சொல்கிறேன், லான்ச் பண்ணக்கூடிய தேதியும் சொல்கிறேன், லான்ச் பண் பண்ணிடுவோம். அடுத்த மாதம் பொங்கல் முடிஞ்சு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அதில் வீடியோஸ் வரும், ரைட்டா? அது ஒரு சைடில் பேரலாக போயிட்டுருக்கும். நம்ம அகாடமி சார்பான ஸ்டடி பிளான், ஷெடியூல், வீடியோஸ் எல்லாம் இது சைடாக போயிட்டுருக்கும். ஸோ ரெண்டு வேலை எனக்கு இனிமேட்டு, ஒன்று இது, இன்னொன்று அது, அப்படி வச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ அதில் எந்த சமரசமும் இல்லை. ப்ளஸ் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன், சூப்பர் பிரெயின் சீரிஸ் மெயின்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் உங்கள் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you students.